ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேது தசையை பற்றி தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது கேது தசை பல பேர் வாழ்க்கையில் வந்திருக்கக்கூடிய ஒரு தசை, ஒரு சின்ன தசை தான், 7 வருஷம். அந்த 7 வருஷம் கேது தசையை பார்த்துட்டு வந்தவங்க வாழ்நாள் முழுக்க அந்த கேது தசையை மறக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான முக்கியமான தசை, நம்ம வாழ்க்கையே டோட்டலி புரட்டி போடக்கூடிய ஒரு சில தசையில் முக்கியமான தசை கேது தசையாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கேது யார், அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்றத புரிஞ்சால் மட்டும்தான் அந்த கேது தசை எப்படி இருக்கும் அப்படின்னு புரியும். அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மோட்சக்காரகன் யார் அப்படின்னா கேது. மோட்சக்காரகன்னா என்னங்க அப்படின்னா, நம்ம ஆன்மா பிறப்பு எடுத்தது எதுக்கு? ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்கறதுக்கு, இல்லை ஒரு க்ரீன் கார்டு வாங்கி ஃபாரின்ல எங்கேயாவது செட்டில் டவுன் ஆகிறதுக்கு, இல்லை ஒரு பெருசாக ஒரு 1.5 கோடி இல்லை 2 கோடியில் ஏதாவது வந்து இஎம்ஐ போட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி செட்டில் டவுன் ஆகிறதுக்கு, இதுக்காக தான் நம்ம பூமியில் பிறந்தோமா அப்படின்னா அது கிடையாது. இந்த ஆன்மாவுக்கு பல நோக்கங்கள் இருக்குது. நம்ம பிறந்ததுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா மோட்சத்தை தேடி போயாகும். ஸோ அதற்குண்டான விஷயங்கள் தான் நம்ம உண்மையிலேயே பண்ணுறோமா அப்படின்னா அது கிடையாது. அதை எப்போ ஞாபகத்தில் வச்சுக்கணும், அது ஒரு சில காலகட்டங்கள் வரும்போது தான் நமக்கு ஞாபகமே வரும். அது என்ன மாதிரி காலகட்டம் அப்படின்னா, கேது வரக்கூடிய தசையாக இருந்தாலும் சரி, புத்தியாக இருந்தாலும் சரி, அந்த பீரியடு தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இப்போ சில பேர் சொல்லலாம், என் லைஃப் டைமில் கேது தசையே வராதுங்க, அப்போ எனக்கு ஜாலி, நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னால் கூட அப்படி கிடையாது. 7 வருஷம் கேது தசையோட பீரியடு. உங்களுக்கு கேது தசையே வரல அப்படின்னா கூட மற்ற தசைகளில் கேது புத்தி வரும். அது எப்படி கரெக்டாக கூட்டினாலும் அந்த கேது புத்தியே 7 வருஷம் வந்துடும் உங்கள் ஒருத்தர் வாழ்நாள். ஸோ அதனால் கேது தசை இல்லாமல் தப்பிச்சவங்க கூட புத்தியில் வந்து மாட்டிப்பாங்க. என்ன நடக்குங்க முதல்ல இந்த கேது தசைனா என்ன, கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, மோட்சத்துக்கு உண்டான தேடலை கொடுப்பார். இப்போ நம்ம பிறந்திருக்கோம், மோட்சத்தை தேடி போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இந்த ஆன்மா அனுபவிக்க அடுத்த படிநிலையை நோக்கி போகணும். வழக்கம் போல் வந்து பீச்சு, பார்க்கு, தேட்டர்னு சுற்றிட்டு இருக்கிறவங்க இந்த கேது தசை வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு கோயில் குளம்னு சுற்ற ஆரம்பிப்பாங்க. எப்படி சுற்றுவாங்க? லைஃப் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது, நல்லா சம்பளம், வீட்டில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, சொகுசான வாழ்க்கை, எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா எதுக்கு கோயில் குளம்னு சுற்றணும், நம்ம பீச்சு பார்க்குன்னு சுற்றலாம் அப்படின்னு சுற்றுவாங்க. ஆனால் இந்த கேது தசை வரும்போது என்ன பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையை மிகப்பெரிய லெவலில் புரட்டி போடும். ஒருத்தனை என்ன பண்ணால் அவன் கோயில் குளம்னு சுற்றுவானோ அதை பண்ணும். எல்லார் வாழ்க்கையிலையும் நம்ம முக்கியமாக நடக்கிறது சில விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு நம்மளுடைய சொத்து தான் ரொம்ப முக்கியம், நம்ம வீடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்போம். சில பேர் நம்ம வேலையில் ரொம்ப முக்கியம், இந்த வேலை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் அதை எல்லாத்த விட நம்மளோட ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒருத்தர் நினைப்பார். நீங்கள் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப டாப் ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்களோ அந்த விஷயத்துலேருந்து உங்களை பிரித்து வைப்பார். அதுதான் கேது பண்ணுவார். முக்கியமான விஷயம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப டாப் ப்ரையாரிட்டி பணம். அதுதாங்க, என்ன பண்ணாலும் எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு கேது தசை வருது அப்படின்னா அவர் பணம் சம்பாதிக்க எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ கையில் இருக்க காசை பிடுங்கிட்டு போயிடும். அதே கேது. ஒருத்தர் தொழில் பண்ணிட்டு இருக்காரு, அந்த கேது தசை ஆரம்பிக்குது, தொழில் வந்து கொஞ்சம் டல் அடிக்குது, பெருசாக முன்னாடி பண்ணுற லெவலுக்கு வருமானம் இல்லை. சரி, இப்போ கொஞ்சம் வந்து பிஸ்னஸை விரிவுபடுத்தினா இன்னும் கொஞ்சம் பிக்கப் பண்ணலாம், பக்கத்தில் இன்னொரு கடை ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கடனை வாங்கி ஆரம்பிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். ஆரம்பித்தா பிக்கப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பார். அவர் எதிர்பார்த்த மாதிரி போகாது, கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். சரி, கடை சரியாக போகல, இப்போ வேறு ஏதாவது புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், ஃப்ரெண்டு இன்னொருத்தர் அந்த பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் நல்லா இருக்கார், சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் ஆரம்பிக்கிறது ஹோட்டல். பல பேர் வர கன்சல்டேஷன் வர்றது முதல் கேள்வியே நான் பிஸ்னஸ் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ரெண்டாவது கேள்வி என்ன ஹோட்டல் பிஸ்னஸ் யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னா எப்படி சார் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே என்னென்னா எல்லாரும் ஈஸியாக யோசிக்கிறாங்களே தவிர அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் புரியுதான்னா புரியாது நிறைய பேருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் தெரியாத தொழிலை போய் மாட்டிப்பாங்க. இதெல்லாம் எப்போ நடக்கும்னா மோஸ்ட்லி இந்த கேது தசையில் போய் பெருசாக மாட்டிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பணம் சம்பாரித்து மேலே போகணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கையில் இருக்க காசு செலவழிஞ்சு கீழே வரும். கேது தசையில் பார்த்தீங்கன்னா அந்த 7 வருஷ காலகட்டத்தில் ஒரு ஸ்க்ரூவை போட்டு நம்ம டைட் பண்ண ஆரம்பிச்சோன்னா எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஸ்க்ரூ உள்ளே போக போக டைட் அதிகமாகும். அதே மாதிரி தான் இந்த 7 வருஷம் முதல் வருஷம் வந்து பெருசாக பாதிப்பு இல்லையா, நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொன்னால், ரெண்டாவது வருஷம் அதை விட சுச்சுவேஷன் கொஞ்சம் டைட்டாக போகும். மூணாவது வருஷம், ரெண்டாவது வருஷம் பரவாயில்ல சமாளிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க மூணாவது வருஷம் கொஞ்சம் திணறுவாங்க. சரி, மூணாவது வருஷமும் சமாளிச்சாச்சு, இன்னொரு 4 வருஷம் தான் ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாலாவது வருஷத்துலேருந்து கொஞ்சம் தடுமாற்றங்கள் அதிகமாகும். அந்த கடைசி 2-3 வருஷம் அந்த கேது தசையில் குறிப்பாக யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அந்த கேது தசையில் ஒவ்வொரு வருஷம் கடந்து போகும்போது அந்த கடைசி 2-3 வருஷம் அவங்க வாழ்நாளில் மறக்கவே முடியாது. கையில் இருக்க காசெல்லாம் டோட்டலி காலி பண்ணிட்டு அடுத்து அந்த கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை ஆரம்பிக்கும். அந்த சுக்கிர தசை வரும்போது அந்த கேது தசை முடிகிறது எப்படி முடியும் தெரியுமா? கையில் இருக்க காசு சுத்தமாக காலி பண்ணிட்டு அந்த சுக்கிர தசையிலேருந்து லைஃப்பை முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆக்கி விட்ரும். பெரிய செல்வந்தர், நிறைய சொத்து வச்சுருக்காரு. அவர் ஏதாவது பிஸ்னஸில் போய் ஏதாவது கடனை வாங்கி மாட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்துட்டு இருக்கிற சொத்தெல்லாம் இழந்து சுக்கிர தசையில் ஜீரோலேருந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆக்கி கேது அதுதான் பண்ணும். நீங்கள் பல பேர் உங்கள் வாழ்நாளில் அந்த கேது தசையை கடந்து வந்தவங்க கீழே கமெண்ட்ஸ் போடுங்க, ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட் எப்படி இருந்தது. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷம் போகும்போது அந்த ஸ்க்ரூ டைட் ஆகிற மாதிரி டைட் ஆகிட்டே போகும். இந்த கடைசி 2 வருஷம், அந்த 6வது வருஷம் 7வது வருஷம் வந்து சொல்ல முடியாது. ரொம்ப நம்ம பேசாமல் இதுக்கு வந்து எதுக்கு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற லெவலுக்கு உச்சக்கட்டத்தில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா இது ஜஸ்ட்டு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஜோசிய புக்கில் இருக்குது அப்படிலாம் கிடையாது, ப்ராக்டிக்கலாக பார்த்தது. நான் வந்து இவ்வளோ வருஷம் 12 வருஷமாக யூடியூப்லேயும் வந்து நம்ம சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதுவே வந்து 10-11 வருஷம் ஆயிடுச்சு யூடியூப்லேயே. ஸோ இவ்வளோ வருஷமாக நான் பார்த்த கன்சல்டேஷன் இது நம்ம ஊருக்காரங்க மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையும், துபாயில் இருக்கிறவங்களும் சரி, US, Canada, Australia, European countries எங்கே இருந்தாலும் சரி, கேது தசை ஒருத்தருக்கு வந்தாச்சுன்னா அவர் வாழ்க்கையை ஒரு உழுக்கு உலுக்கிட்டு தான் போகும். ஸோ மறக்க முடியாத தசையாயிடும். ஸோ அந்த மாதிரி அந்த விஷயங்கள் ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட் போகும். இப்போ சில பேருக்கு எனக்கு காசெல்லாம் பெரிய முக்கியம் இல்லைங்க, என் ஃபேமிலி தாங்க ரொம்ப முக்கியம், என் ஒய்ஃபு, என்னோட 2 பசங்க அவங்க தாங்க ரொம்ப முக்கியம், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்குறவங்களுக்கு அப்போ ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் விலக்கி வச்சு, ஒன்றும் இல்லை, நல்ல வேலை கிடைக்கும், சரி பரவாயில்ல கேது திசையில் வந்து பெருசாக கெடுக்கலை அப்படின்னு நினச்சாச்சுன்னா வேலை வந்து வெளிநாட்டுக்கு இல்லை வெளியூருக்கு எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஃபேமிலி வந்து ஒரு ஊரில் இருக்கும், இவர் வந்து வெளிநாட்டிலேருந்து தனியாக கஷ்டப்படுவார். எல்லாம் இருக்குது, பணம் இருக்குது, இது இருக்குது, ஆனால் குழந்தை சின்ன வயசில் வளரும்போது குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஃபேமிலியோட ஒரு நல்ல நாள்னா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஜஸ்ட்டு நம்ம வாட்ஸ்அப் காலில் தான் மூஞ்ச பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபேமிலி விட்டு பிரித்து வச்சு நம்ம வாழ்க்கையில் எது நமக்கு டாப் ப்ரையாரிட்டி, எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம டோட்டலி பிரித்து வச்சோம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்போ தான் நம்ம மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும். என்ன இது நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஏடகுடமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் இந்த பக்தி கொஞ்சம் வரும், பக்தி கொஞ்சம் முக்தி, கோயில் குளம்னு அதிகமாக சுற்ற ஆரம்பிக்கும். கேது தசை அந்த 7 வருஷம் கடந்து வந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு தெய்வ பக்தியே கிடையாதுங்க, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, தெய்வ பக்தியில் நம்பிக்கை இருக்காது, ஜோசியத்தில் நம்பிக்கை இருக்காது, எதுலேயுமே நம்பிக்கை இருக்காது. ஆனால் ஒன்ஸ் அந்த கேது தசை வந்தாச்சுன்னா எல்லாத்தையுமே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஊரில் இருக்க எல்லா கோயிலும் சுற்ற ஆரம்பிப்பாங்க, ஊரில் இருக்க எல்லா ஜோசியரையும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எதை தின்னா அந்த பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரி சுற்றிட்டு இருக்குப்பாங்க. இந்த கேது சாதாரண தசை கிடையாது. யாருக்கு தெரியுமா நல்ல தசை? அதாவது ரெண்டாக பிரிச்சிடலாம் சிம்பிளாக. கேது லௌகீக வாழ்க்கைக்கு சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா நம்ம பிறந்தது மோட்சத்தை தேடி போகிறதுக்கு தான். கேது வந்து மோட்சக்காரர். ஸோ அதனால் மோட்சம் ஒருத்தருக்கு எப்படி கிடைக்கும்? 4 விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஞானத்தை பெருக்கணும், நாலு கோயில் குளம்னு சுற்றணும், நிறைய விஷயங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டாதான், தெரிஞ்சுக்கிட்டாதான், ஞானத்தை பெருக்கினாதான் மோட்சமே கிடைக்கும். அது ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம அதுவே பண்ணலை, சும்மா லௌகீக வாழ்க்கையிலே சுற்றிட்டு இருக்கோம். இதை வேலைக்கு போகிறோம், இஎம்ஐயில் ஒரு வீடை வாங்குகிறோம், காரை வாங்குகிறோம், வீக்கெண்ட் ஆனால் பீச்சு பார்க்குன்னு வெளியில் சுற்றுறோம், ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சர்க்கிள்லேயே லைஃப் சுற்றிட்டு இருக்குன்னா அவன் கடைசி வரைக்கும் மோட்சத்தை பற்றி யோசிக்கவே மாட்டான். அவனை எப்படியாவது யோசிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ரெஸ் அதிகம் கொடுத்தா, எந்த விஷயத்துலலாம் அவனை பிடிச்சி கட்டி போட்டால் அவன் கோயில் குளம்னு சுற்றுவானோ அதெல்லாம் கேது பண்ணும். ஸோ அதனால் லௌகீக வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கேது தசை பிடிக்காத தசை, ரொம்ப மோசமான தசைங்க அப்படின்ட்டுவாங்க. அதே மாதிரி பணம் நிறைய சம்பாதிக்கணும், எப்பயுமே என் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு பெரிய பேலன்ஸ் இருக்கணும், வீடு ஃபுல்லாக வந்து ஒரு 100 சவரனாவது நகை இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஏதாவது நம்மகிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க கையில் இருக்க காசெல்லாம் கரைய ஆரம்பிக்கும். அதே கேது தசை. நம்ம எதேதோ ரொம்ப கற்பனை பண்ணி வச்சுருப்போம். 2 வருஷம் முன்னாடி இந்த ஒரு ஃப்ளாட்டை வாங்கியாச்சு, இன்னும் 2 வருஷம் கழிச்சு போன வருஷம் வந்து பெங்களூரில் ஒரு ஃப்ளாட் வாங்கியாச்சு, இந்த வருஷம் ஒரு ஹைதராபாத்தில் எங்கேயாவது வாங்கிடலாம், ஏன்னா அதுக்கு இன்னும் 2 வருஷம் முன்னாடியே சென்னையில் ஒன்று வாங்கியாச்சு ப்ராப்பர்ட்டி. ஸோ நல்லா பெங்களூர் வாங்கியாச்சு, இப்போ ஒரு 2 வருஷம் கழிச்சு ஹைதராபாத்தில் வாங்கலாம் அப்படின்ற லெவலுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க கூட இருக்கிற ப்ராப்பர்ட்டியை ஒன்று ஒன்றா விற்கிற மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்துடும் அதே கேது தசை. ஸோ அந்த மாதிரி லைஃபையே புரட்டி போடும். இதே கேது தசை யாருக்கு நல்லதுங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடோடு இருக்கிறவங்க, எப்பயுமே வழக்கமாகவே கோயில் குளம் சுற்றுறவங்களுக்கு இந்த டைம் சூப்பரான டைம். ஏன்னா கோயில் குளம் சுற்றுறது தான் அவங்களுக்கு ஒரு மனநிறைவு, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. நிறைய பெரிய பெரிய கோயில் குளம்லாம் சுற்ற வைக்கும், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போக வைக்கும். லோக்கலில் இங்கே சுற்றிட்டு இருக்கிறவங்க எல்லாம் காசி, கயா, அமர்நாத் அங்கெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க, ஹரிகேஷ் இங்கெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி கேது ஆன்மீக விஷயங்களுக்கு, மோட்சத்துக்கு உண்டான விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக சப்போர்ட் பண்ணக்கூடிய தசை. அதே கேது தசை லௌகீக வாழ்க்கைக்கு, பணம் சார்ந்த விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமானா சப்போர்ட்டே பண்ணாது. நான் சேலஞ்சாக சொல்லுவேன், யாராக இருந்தாலும் சரி, கேது தசையை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்கிறதுனா அந்த 7 வருஷம் நம்ம வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கலை அப்படின்னா கூட பரவாயில்ல, பிரச்சனையே இல்லை. லைஃப்பில் பெருசாக மைனஸில் எடுத்துகிட்டு போகாமல் இருந்தாலே போதும். ஒருத்தர் வந்து ஒரு சொத்து வச்சுருக்காரு, ஒரு சொந்த வீடு இருக்குது, ஏதோ பசங்களை படிக்க வைக்கிறாரு, அது ரன் பண்ணறதுக்கே அந்த 7 வருஷம் பணம் வந்ததுனாலே போதும். அதை தாண்டி நான் இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், இதை விட இன்னொரு பிஸ்னஸ் பண்ணி இன்னும் பெரிய லெவலில் முன்னேற்றம் அடையணும், அப்படி இப்படின்னு நம்ம முயற்சி பண்ணி போனோம்னா இருக்கிறதையும் பிடுங்கிட்டு தான் விடும், நடு தெருவில் விட்டுரும். அதே கேது தசை. ஸோ அதனால் இந்த கேது தசையை பொறுத்த வரைக்கும் 7 ஆண்டுகள் ஜஸ்ட்டு அது அப்படியே போகட்டும், கோயில் குளம்னு சுற்றிட்டு வரலாம். அதுக்கு தான் அந்த கேது தசை சிறப்பான தசை. ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எந்த லெவலுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேது தசையை கடந்து வந்தவங்க கீழே கமெண்ட்ஸில் போடும். நானே ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நிறைய பேர் சொன்ன விஷயத்தை விட இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 3 வருஷம் முன்னாடி ஒருத்தர் கன்சல்ட் பண்ணியிருந்தார் கேது தசை. அவர் வந்து கரெக்டாக அந்த கேது தசை 6வது வருஷமோ 7வது வருஷமோ அந்த முடியும் போது ஒரு 1-1.5 வருஷம் தான் இருக்கும். அந்த பீரியட் தான் அவர் கான்டாக்ட் பண்ணார். மிகப்பெரிய பிரச்சனை, தலைக்கு மேலே கடன். அவர் வச்சிருக்க கடை பார்த்தீங்கன்னா சாதாரண மளிகை கடை, 2 மளிகை கடை வச்சிருக்காரு. ஆனால் கடன் எவ்வளோ தெரியுமா? 2 கோடி ரூபாய்க்கு கடன். அந்த மாதிரி சூழ்நிலையில வந்தார். நான் அந்த கேது தசையோட விஷயங்கள் அவர் ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணி சொல்லிட்டு ஒரு சில கோயிலுக்குள்ள சொன்னேன், அவர் ஜாதகத்துக்கு இங்கெல்லாம் போயிட்டு வாங்க, கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஆனாலும் அந்த 1.5 வருஷம் டைட்டாக தான் இருக்கும். நீங்கள் 1.5 வருஷம் வரக்கூடிய காசை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. கடனை மட்டும் ரொட்டேஷன் பண்ணாலே போதும். அந்த கேது தசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஸோ அது சுக்கிர தசையிலேருந்து தான் இதுலேருந்து ஃபுல்லாக மீண்டு வருவீங்க அப்படின்னு. அவர் அந்த காலகட்டம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, மன உளைச்சல் ரொம்ப அதிகம். நீங்கள் நான் வந்து அடுத்த மாதமே சூசைட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற லெவலுக்கு தான் சார் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் என்னென்னா இன்னொரு 1.5 வருஷம் வெயிட் பண்ண சொல்கிறீங்க, இது முடியணும் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் சொல்லிட்டேன், அதாவது ஜஸ்ட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம், டக்குன்னு இந்த கோயில் போயிட்டு வாங்க, எல்லாமே ஒரே நாளில் முடிஞ்சு நீங்கள் பெரிய ஆளாக வந்துடுவீங்க, கடனை முடிஞ்சிடும் ஒரே நாளில் அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் கிடையாது. ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா விஷயம் இதுதான். ஆனால் இந்த கோயில் போனதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, என்ன மாதிரியான டஃப்பான சுச்சுவேஷனாக இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி கிடைக்கும். அதுதான் மெயின். அந்த ஆன்ம பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் போகிறோம், வண்டியில் போகும்போது அடிபடுது. இப்போ அடிபட்டவொன்னா என்ன, ஹாஸ்பிட்டல் போகணும், ஸ்டிச்சிங் போடணும், தையல் போடணும், அது இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன வேணும் அப்படின்னா, அப்போ அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு, ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு அதற்கேற்ற மாதிரி உடல் உறுதி, மன உறுதி, இது ரெண்டும் வேணும். அது ரெண்டு இருந்ததுன்னா டக்குன்னு பண்ணிவிட்டு கொஞ்ச நாள்லேயே மீண்டு வந்துடலாம். அதுதான் அப்போ தேவை. நம்ம அது பண்ண மாட்டேன், எனக்கு டக்குன்னு இதை ஒரே நாளில் மாற்றிடுங்க அப்படின்னா அது மேஜிக் தான், அது பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து ப்ராக்டிக்கலி அவரோட சுச்சுவேஷன் நான் அவருக்கே எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்ன இந்த விஷயங்கள்லாம் இருக்குங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த நான் சொன்ன செட் ஆஃப் கோயிலுக்கு மட்டும் அவர் போயிட்டு வந்தார்.
அது வந்து ஒரு 3 வருஷம் முன்னாடி. இப்போ ரீசெண்டாக கான்டாக்ட் பண்ணியிருந்தேன். கான்டாக்ட் பண்ணால் அந்த கடன் எப்படிங்க இருக்குது அப்படின்னா, ஃபுல்லாக கடன் முடிஞ்சாச்சு சார், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சுக்கிர தசை ஸ்டார்டிங் அந்த முதல் ஒரு வருஷத்துலேயே ஃபுல்லாக கிளியர் பண்ணியாச்சு, நிம்மதியாக இருக்கேன், இனிமேட்டு தான் பசங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்கறதுக்கு. அதாவது பல பேர் செய்கிற தப்பே இதுதான். இந்த கேது தசையை பார்த்து ரொம்ப மிரண்டுருவாங்க. அதாவது கேது தசை டஃப்பான தசை தான், ஆனால் அதை கொஞ்சமாவது மீண்டு வரணும். நம்ம அந்த மீண்டு வந்துட்டோம்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை தூக்கி விட்டுரும், பயப்பட வேண்டாம். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் தெளிவான அறிவுரை வேணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோ. ஸோ யாராக இருந்தாலும் சரி, இப்போ கேது தசையில் இருக்கீங்களா, ரொம்ப பயப்பட வேண்டாம். என்ன மாதிரியான டஃப்பான சுச்சுவேஷனாக வந்தாலும் நம்ம சமாளித்து வருவோம் அப்படின்ற தைரியம், தன்னம்பிக்கை வேணும். நம்ம என்ன மாதிரியான தவறுகள் பண்ணாலும் சரி, அந்த கேது தசையில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம், ஏதோ ஒரு முடிவு, தவறான முடிவு எடுத்து சொதப்பிட்டோம், அப்போ மீண்டு வர்றதுக்கு வழியே இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக வழி உண்டு. அதற்குண்டான கோவில் எங்கே இருக்குது, உங்கள் ஜாதகப்படி கேது எங்கே போனால் சாந்தி அடையும், அதெல்லாம் முதல்ல பாருங்கள். அது முக்கியமான விஷயம். இந்த சூட்சமம் தெரிஞ்சாலே பல பேர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து உறுதியாக மீண்டு வருவீங்க. சரியா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.